வேலூருக்கு தோல் தொழில் பூங்கா கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. கொண்டு வந்திருக்காங்களா இதுவரையிலும்? இதுவரையிலும் கொண்டு வரவில்லை. பிறகு பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள் என்று இந்த வீடியோவில் பார்த்தீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு பவுடருக்கும் பான்ஸ் பவுடரும் வாங்கி தரட்டுமான்னு கேட்டால் அதனுடைய அர்த்தம் என்னன்னே தெரியல. இங்கே இருக்கிற திமுகவை சேர்ந்தவர் எல்லோருமே பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நம்ம அதை சொல்லக்கூடாது. பெண்களை படுகேவலமாக இழிவாக பேசுகிற ஒரு கட்சி இருக்கு என்று சொன்னால் tamilnadu டில் திமுகவை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அவ்வளவு மோசமான ஒரு கட்சி இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொடுத்து இன்னைக்கு ஓட்டை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆயிரம் ரூபாய் தந்துவிட்டு எல்லா இடங்களிலும் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த velore மண், பழமை வாய்ந்த கோட்டையுடன் கூடிய இந்த மண், தேசியமும் தெய்வீகம் நிறைந்த மண் இந்த மண். ஆனால் இங்கே எங்கே டாஸ்மாக் கடையில் நிரம்ப இருக்கிறது. போதைப் பொருட்கள் சுத்தி சுத்தி வருகிறது. கிராமத்து போதைப் பொருட்களை தவிர வெளிநாட்டு போதைப் பொருட்களும் வேலூரில் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது சொன்னால் இங்கே இருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் கேள்வி கேட்க வேண்டும். காவல்துறை கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் கேள்வி கேட்க வேண்டும். அதனாலேதான் நாங்கள் சொல்கிறோம், இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். இன்னும் இரண்டு மாத காலம்தான் இருக்கிறது. இந்த இரண்டு மாத காலத்தில் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். இங்கே இருக்கிற கதர்பற்றையை சுத்தி, காகிதப்பற்றையை சுத்தி ஒரு கிலோமீட்டர் ஆறு டாஸ்மாக் கடைகள். ஆனால் படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் ஒரு கடையை குறைக்கவில்லை. கூட்டியதெல்லாம் கஞ்சா டீலர்கள். அரசாங்க அனுமதி இல்லாமல் அரசாங்கத்தினுடைய உத்தரவோடு இன்னைக்கு கஞ்சா எல்லா இடங்களிலும் போகிறது. மெத்தப்பட்டின் போன்ற நாகரிகமான இந்த போதைப் பொருட்கள் இன்றைக்கு தமிழகத்தில் சுத்தி சுத்தி வந்து கொண்டிருக்கிறது. எங்கு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லா வாசலையும் இன்னைக்கு கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. குக்கிராமங்களோட கஞ்சா விற்கிறாங்க. அதனால் இப்படி கட்டு கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத ஒரு இன்றைக்கு காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத ஒரு துறையாக போய்விட்டது. ஆனால் கட்டுப்பாடு எங்க வைக்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கொடி கட்டினால் அதற்கு கட்டுப்பாடு. நாங்கள் ஒரு இடத்தில் அனுமதி கேட்டால் இவர்கள் ஒரு இடத்தில் அனுமதி தருகிறார்கள். ஆனால் போதையை போட்டுக்கொண்டு நமது சிஎம்சி இந்த velore மருத்துவமனையிலேயே ஒரு மருத்துவரை ஐந்து ஆட்டோக்காரர்கள் தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணது உண்மையா இல்லையா? இதே ஊரில் சிஎம்சி மருத்துவமனையில் ஐந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு மருத்துவரை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே இடத்தில் தான், இதே ஊரில் தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, ஒரு கர்ப்பிணி பெண் ரயிலே போய் கொண்டிருக்கிறார்கள். ரயிலே போய் கொண்டிருப்போது கர்ப்பிணி பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி அதை என்ன ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி விட்டு இறந்து போன சம்பவம் இதே நமது காட்பாடி அருகிலே தான் நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் நான் ஏன் கேட்கிறேன் சொன்னால், கஞ்சா எங்கிருந்து வருகிறது?
பெத்தமட்டின் எங்கிருந்து வருகிறது? காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? கஞ்சா இவ்வளவு போதைப் பொருட்களை போட்டுதான் இவ்வளவு விஷயங்களுமே நடக்கிறது. ஏழாயிரத்தி எண்ணூறு படுகொலைகள், பாலியல் பலாத்காரம், பத்து வயது குழந்தை முதல் எழுபது வயது பெண்கள் வரையிலும் பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டு காரணம் போதைப் பொருட்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. கொலைகள் கொள்ளைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. குழந்தைகள் திருமணம் இங்க நம்ம வேலூர்ல மட்டும் ஐம்பத்தி ஒன்பது திருமணம் நடக்கிறது. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள், டீனேஜ் பிள்ளைகள் மருத்துவமனையிலே, இது அரசு தகவல், மருத்துவமனையிலே போய் நானூத்தி பதினைந்து குழந்தைகள் இல்லீகலாக பிறந்திருக்கிறது. காரணம் இதே போதைப் பொருட்கள். டீனேஜ் அபார்ஷன்கள் நிறைய நடைபெறுகிறது velore மாவட்டத்தில் மட்டும். பாலியல் பலாத்காரத்தில் புத்தகத்தை சுமக்க வேண்டிய குழந்தைகள் வயிற்றிலே குழந்தைகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தவிர வேற எந்த ஆட்சியிலும் நிச்சயமாக இருக்க முடியாது என்பதை நான் இந்த வேலூரிலே பகிரங்கமாக சொல்லிக் கொள்கிறேன். இதே ஊரில் ஐம்பத்தி நாலாவது வார்டில் குடிநீர் தண்ணீர் பிரச்சனை, குடிநீர் தண்ணீர் பிரச்சனை கழிவோடு சேர்ந்து வருகிறது. பாதாள சாக்கடை பிரச்சனை ஏக இருக்கிறது. மேயர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அமைச்சர் இருக்கிறார், நீர்வளத்துறை அமைச்சர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். இவை அத்தனையும் கங்கைம்மன் கோயில் தெரு, ஐம்பத்தி நாலாவது வார்டு கங்கைம்மன் கோயில் தெரு, மாநகராட்சி பகுதி. மாநகராட்சி மேயராக இருந்தவர் நமது காத்தியாயன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் குண்டும் குழியுமாக கிடக்கிற ரோடுகள், கழிவு நீர் கலைந்த சாக்கடைகள் எல்லாமே இங்கே இருக்கிறது என்று சொன்னால் இது வேலூரில் தான் இவ்வளவு மோசமான முறையில் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலாறிலே கழிவு குப்பையும் குழியுமாக இருந்து கொண்டிருக்கிறது. பாலாறு தண்ணீர் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னார்கள். ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருக்கிறது. சட்டமன்றத்திலே முதலமைச்சர் கூட குறிப்பிட்டு பேசினார். ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னார். ஒரு தடுப்பணைகள் கூட கட்டவில்லை. பாலாறு இன்றைக்கு பாலாறாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தவிர வேற எந்த ஆட்சியிலும் கிடையாது. மாசு கட்டுப்பாடு வாரியம் எதுவுமே செய்யவில்லை. அந்த அளவிற்கு முதியமான ஒரு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு நடைபெற கொண்டிருக்கிறது. அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை இந்த வீடியோல பார்த்தீங்க, மருந்துகளை இல்லை, மாத்திரைகளை இல்லை, ஏழைகள் அவதிப்படுகிறார்கள். ஏன் அங்கே போகிறீர்கள்? இருநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசுடைய உதவியோடு, இருநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசுடைய உதவியோடு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி சூப்பர் ஹாஸ்பிட்டல் இங்கே கட்டி முடிக்கப்பட்டது. முதலமைச்சர் வந்தார், கூட அமைச்சர் துரைமுருகனும் இருந்தார், திறந்தார், போயிட்டார்கள். இப்பொழுது மருத்துவமனை பாழாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த ஆட்சியுடைய அவக்கேடுகள் தான் என்பதை தெரிந்து வைக்க வேண்டும்.